பொம்பளை பிள்ளை பிடிக்க சொல்றேன். போடாக்கிட்டு பொம்பளை பிள்ளை பிடிக்க சொல்றேன். ஏய், நல்லா புடிமா. என்ன ஆம்பளை பிள்ளை பிடிக்கிற மாதிரி தெரியுது, பொம்பளை பிள்ளை பிடிக்க சொல்லு. நல்லா புடிமா ஆப்சர். என்ன ஆம்பளை பிள்ளை பிடிக்கிறது, பொம்பளை பிள்ளை பிடிக்குமா? நல்லாவே பிடிக்கிறீ.
சாமி எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வேற சாமி வந்து இளநிலிருந்து வருதும்மா,
ஏய், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பழனிலிருந்து வருதும்மா.
எதுக்கு வந்தீங்க?
என் குஞ்சியை மீச்சு விட்டாங்க.
எந்த குச்சிய?
இந்த கோயில 3 கோழி குஞ்சு வாங்கி விட்டுருந்தம்மா, அதை மீச்சு விட்டாங்க.
சரி சரி சாமி.
சாமிக்கு பொறுக்கலை, கிளம்பிருச்சு.
பொறுக்கல. என்னது?
சாமி கிளம்பி வந்துகிட்டு இருக்குமா.
சாமி கிளம்பிருச்சா?
ஆமாம்மா.
சாமி வந்ததே வந்தீங்க, ஒரு வரத்தை கொடுத்துட்டு போயிருங்க.
என்ன என்ன வரமா வேணும்?
சாமி கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, ஒரு புழுவா பூச்சை எதுவுமே இல்ல சாமி.
சரி. 2 கிலோ வெள்ளம் வாங்கி சாப்பிடுறது பூச்சி புழு வரும்ல.
ஆனா அருவி கட்ட சாமி, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, ஒரு பிள்ளைய வர எதுவும் இல்லைன்னு சொன்னேன்.
ஆமா, உன் புருஷன் எங்க இருக்காப்புல?
துபாயில.
உன் புருஷன் துபாயில இருக்கிற மசூர் புள்ள பிறகு உனக்கு புள்ள வேணும்னா?
ஏன் சாமி? வேணும்னா ஆமா.
உன் புருஷன் துபாயில இருக்கா அப்படின்னு. இங்க இருந்து பெரிய ஒரு கிண்ணத்தை அனுப்பு.
என்ன கிண்ணத்தை?
இந்த வெஞ்சனை சுட்டு கிண்ணத்தை அனுப்பு.
அனுப்புனா?
அப்புறம் அங்கேருந்து வெள்ளையை ஒரு சுட்டு பரத்தை அனுப்புவாரு.
அனுப்புனா?
அதே புள்ள உனக்கு லேகியம். அதை வாங்கிக்கிட்டு மல்லாக்க வாங்கி மல்லாக்க படுத்துக்கிட்டு இதுல ஊத்து.
ஓஹோ, வாங்கிக்கிட்டு படுத்துக்கிட்டு எதுல?
வாயில ஊத்துமா, ஏதோ ஒரு வாயில ஊத்து, புள்ள வந்துடும்.
மேவாயிலையா கீவாயிலையா? ஊத்துனா அப்படி வரலனா எந்த இடத்துக்கு?
யார் இடத்துக்கு வாமா? இந்த ஊர் காட்டா ஐயனார் கோயிலுக்கு நீ மட்டும் தனியா வாமா,
சரி சரி
புள்ள கொடுப்பேன்.
சாமி, வரும்போது யாரையும் கூட்டு வரணுமா?
நான் அறுவாள் எடுத்து வெட்டி போடுவேன்.
ஏன்
அப்படியே கூட்டி வச்சுனா கோயிலுக்கு பின்னாடி வச்சுப்பிட்டு நீ மட்டும் உள்ள வாம்மா.
வச்சுப்புட்டு வந்தா?
வரையில ஒரு கிலோ அல்வா, 2 கிலோ கேசரி, 3/4 கிலோ பூந்தி, ஒரு ஆப்பு, ஒரு கோட்டை அவிச்ச முட்டை,
சரி. கேசரி, பூந்தி, அடைச்சி அறிவு கட்ட சாமி, இதெல்லாம் எதுக்கு?
எல்லாம் இந்த கருப்பண சாமிக்குத்தேன்.
வேற எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
சாமிக்கு படைக்கிறதுக்குமா.
வேற எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
இதெல்லாம் வாங்கிக்கிட்டு மறக்க வேற 2 தேங்காய், 2 வாழைப்பழம், இதெல்லாம் வாங்கிக்கிட்டு மறக்காம 1 ரூபாய்க்கு வெத்தலை, அப்ப ஏன் சர்க்கரை வெட்டி வந்துருமா?
வாங்கிக்கிட்டு தேங்காய், வாழைப்பழம் வாங்கிக்கிட்டு வெத்தலை. ஏய், அதெல்லாம் எதுக்கு சாமி?
எல்லாத்தையும் சாப்பிட்டு கடைசியில கொட்டிக்கிட்டு நக்குறதுக்கு நான் வெத்தலையில தான்.
எதுல? சரி சாமி, இன்னொரு வரோம்.
ஆமா. என்ன வரோம்?
என் தங்கச்சி மீனா இருக்காளே, அவளுக்கு 18 வயசு ஆகுது, இன்னும் வயசுக்கே வரல.
ஆமா. சரி. டேய் கருப்பா,
ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
சாமி தெரியுதா உனக்கு?
ஆமா, தெரியலையே.
தெரியலையா?
ஆஹா, ஏன்னா
நீ அவசரம் பண்ண உனக்கு தெரியாது. உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
18 வயசு ஆகுது.
18 வயசாகுது. இன்னும் வயசுக்கு வர்றேன்.
ஆமா.
உன் தங்கச்சி இந்த பக்கம் போக சொல்லாத, வெறும் கர்ம காடா இருக்கு.
ஏன் அப்புறம் இந்த பக்கம் போஸ்னா
போச்சன்னா ஒரு தென்னை மரமும் ஒரு பனை மரமும் இருக்கு.
இருக்கும், விட்டுட்டு ஏறி இறங்குனா ஏ குத்திருமே.
தென்னை மரத்தை விட்டு சொல்லிடு, பனை மரத்துல ஏறி இறங்க சொல்லு. அங்கேருந்து சிலாம்பு இருக்குல்ல,
ஏய், அதுலயும் வரலனா?
அதுல வரல என்ன?
வரலனா?
இந்த கோயில் திருவிழா வெடிப்புற ராக்கெட் விடுற.
ஆமா.
நல்ல காலை பிறந்து வச்சுக்கிட்டு நடுப்புற குத்தி கொளுத்தி விடு.
வச்சுக்கிட்டு இருந்துட்டா
வயசுக்கு வந்துடும்.
வயசுக்கு வந்துருமா?
ஆமா.
சரி.
அதுல வரலைன்னா?
அதுலயும் வரலனா?
கடப்பறை வச்சு குத்து.
அதுலயும் வரலனா?
நாக்கு போட்டு நக்கு.
அதுலயும் வரலனா?
தெரியாம தஞ்சாவூர் ரயில்வே ஜங்ஷன் இருக்குல்ல, அந்த தண்டவாளத்துல கழுத்தை வைக்க சொல்லிடு.
வச்சா
அவன் வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன? ஆமா. ஏதோ ஒரு கழுத்து வை. பரவாயில்ல பொம்பளை புள்ள.
எங்க ஆம்பளை பிள்ளை.
என்ன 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 கேக்குறாங்க? இளைஞர்களுக்கு எப்படி பாடணும்? ஜாதி கொடுமையகத்தி சட்டத்திட்ட மண்ணி திரட்டி, ஜாதி கொடுமையகத்தி சட்டத்திட்ட மண்ணி திரட்டி, மோதி அடித்த போரில் வீர மரணம் அடைந்தார். மோதி அடித்த போர்.